Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம்னா ரசம் தாங்க. நீங்கள் ரசம்னு நம்ம அசால்ட்டாக நினைக்காதீங்க. இந்த மாதிரி ரசம் வைங்க, தட்டு சோறு காலி ஆயிரும். அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் நிறைய பாராட்டு கிடைக்கும். அப்படி என்னம்மா இருக்குது இந்த ரசத்துலன்னு கேட்பீங்க. இருக்குங்க, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, எங்கள் வீட்டில் ரசம் இல்லாமல் சோறு இறங்காது. என்ன குழம்பு வச்சாலும் எங்கள் வீட்டில் ரசம் கண்டிப்பாக வச்சு ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு குழம்பை விட ரசம் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆலில் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ரெசிபிலே ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபினா ரசம் தாங்க. அதுக்கு நமக்கு என்னென்ன தேவையான பொருள்னால், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, மூணையும் நம்ம இடிக்கல் இருக்குல்ல அதில் நல்லா நச்சுக்கணும். இடிக்கல்ல வச்சு நம்ம அந்த மாதிரி நச்சு போட்டோம்னா ரசம் டாப்பாக இருக்கும். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் ஒரு பல்ஸில் நம்ம டர் அப்படின்னு நிப்பாட்டிடணும். ரொம்ப நேரம் நம்ம சுற்றக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு நம்ம அரைச்சிட்டு நிப்பாட்டிக்கணும். இப்போ பூண்டு ஒரு பாதி, பெரிய பூண்டாக இருந்தால் பாதி சைஸ் பூண்டு போதும். சின்ன ரசப்பூண்டுன்னு கேளுங்க கடையில். நான் ஃபுல் பூண்டையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் ரசம் வச்சுருக்கேன். பாருங்கள், இதுக்கு இந்த மாதிரி இடித்து வச்சுக்கிறேன்னு. இப்போ நல்லா சட்டியை காய வச்சு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் சூடானதுக்கு பிறகு கடுகு உளுந்த தாளிக்க சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். பிகினர், சமையல் தெரியாத பிகினர் கூட நம்ம அந்த ரசத்தை பார்த்து நீங்கள் செய்யுங்களாம், ஈஸியாக இருக்கும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோங்க. ரசம் சில டைம் சில பேருக்கு சொதப்பும். இப்போ பெருங்காயத்தூள், கண்டிப்பாக பெருங்காயத்தூள் ரொம்ப சேர்க்க வேணாம். ரசம் வந்து ஒரு நாளைக்கு நல்லாயிருக்கும், மறுநாள் நல்லா இருக்காது. சம்டைம் சொதப்பும் நிறைய பேருக்கு. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள், ஒரு டைம் கூட உங்களுக்கு சொதப்பாது, அப்படி சூப்பராக இருக்கும். இப்படி தான் நான் வைப்பேன் எங்கள் வீட்டில். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த ரசம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க ரசப்பொடியை நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். இதுக்குன்னு நம்ம ரசப்பொடின்னு நம்ம அரைச்சி வச்சுக்கிறலாம். மிளகு, ஜீரகம், சோம்பு மூணையுமே மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். அதை விட நீங்கள் அப்போக்கப்ப ரசத்துக்கு நம்ம இந்த மாதிரி இடிகளில் தட்டி போட்டோன்னா சூப்பராக இருக்கும். அந்த ரசம் மட்டுமே போதும், குழம்பே தேவையில்லை. நம்ம சைடிஷ் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு நம்ம அந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டோம்னா அப்படி சூப்பராக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சே பண்ணுங்கள், ஏன்னா கருவி போயிடும். ரொம்ப நேரம் வதங்கணும்னா இல்லை, ஏன்னா கருவிரும். இப்போ லெமன் சைஸை விட சின்ன லெமன் சைஸ், நெல்லிக்காய் சைஸில் நம்ம புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். புளியை கம்மியாக சேர்த்துக்குங்க. தக்காளி பழம் வேணால் ரெண்டு நல்லா நறுக்கி போட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம தக்காளி சேர்க்கலை, அதுக்கு பதிலாக நான் லெமன் சேர்க்குறேன். லெமனில் நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள், அப்படி சூப்பராக இருக்கும். இப்போ சேர்க்கக்கூடாது, லாஸ்ட்டாக நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம லெமனை சேர்க்கணும். ஏன்னா அதோட சத்து, அதோட தன்மையெல்லாம் நமக்கு இல்லாமல் போயிடும். அதனால நம்ம கடைசியாக தான் நம்ம சேர்க்கணும். லெமனில் வந்து விட்டமின் சி இருக்குது. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி நம்ம லெமன் எடுத்துக்கிறோம் உடம்புக்கு. லெமன் ஜூஸ், லெமன் ரைஸ், இந்த மாதிரி லெமனில் நம்ம வந்து என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கிறணும். ஸோ அதனால் நான் ரசத்தில் லெமன் சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது நம்ம புளிஞ்சு வச்சிருக்கிற லெமனை, எலுமிச்சம்பழத்தை ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். அவ்வளோதாங்க, சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை நல்லா கட் பண்ணி தூவி சர்வ் பண்ணுங்கள். அட்டகாசமான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.